அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு ரெண்டாம் பருவம் இயல் 2 கவிதை பேழை கண்மணியே கண்ணுறங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்யுளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த செய்யுளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நுழையும் முன் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாடல்கள் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருபவை. பாடலை பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் ஏராளமாக உள்ளன. தமிழரினுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் முதன்மையான இடத்தை பெறுகின்றன. இந்த நாட்டுப்புற பாடல்களை தமிழரினுடைய வாழ்க்கை முறைகளை படம் பிடித்து காட்டுகின்றன அப்படின்னு சொல்லி இந்த நுழையும் முன் சொல்லக்கூடிய பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு வகைகள் இருக்கு. ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல்ல மொத்தம் 7 வகைகள் இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து தாலாட்டு பாடல் சொல்லுவாங்க. செகண்டு வந்து பார்த்தீங்கன்னா சடங்கு பாடலை சொல்லுவாங்க. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்ட பாடல்களை சொல்லுவாங்க. ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு பாடலை சொல்லுவாங்க. ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பாடலை சொல்லுவாங்க. சிக்ஸ்த்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பாடல்களை சொல்லுவாங்க. செவன்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பாரி பாடலை சொல்லுவாங்க. ஓகேங்களா? நாட்டுப்புற பாடல்ல மொத்தம் 7 வகைகள் இருக்கு. அதை பத்தி தான் வந்து நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தாலாட்டு பாடல், செகண்டு வந்து பார்த்தீங்கன்னா சடங்கு பாடல், தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாட்ட பாடல், ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வழிபாட்டு பாடல், ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு பாடல், ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பாடல், ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒப்பாரி பாடல். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. வரிசை மாறி இருந்தாலும் பரவாயில்ல, எத்தனை வகை இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வரிசையை பற்றிலாம் இங்கே பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இப்போ இந்த கண்மணியே கண்ணுறங்குன்னு சொல்லக்கூடிய இந்த செய்யுள் வந்து எந்த பாடல் வகையில வருதுன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு தாலாட்டு பாடல் வகையில வருது. ஓகேங்களா? அதே மாதிரி கானா பாடல்னு சொல்லக்கூடிய சென்னை சைட்ல வந்து மிகவும் பிரபலமா இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாம் வந்து எந்த பாடல்ல வந்து அடங்கும்னு பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்ல வந்து அடங்கும். அதுக்கு எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா இப்போ கும்பலாக சுத்துவோம் ஐயோ அம்மான்னு கத்துவோம் என் கத்துறேன்னு கேட்டா வாயிலேயே குத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாடல் இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்ல தான் வந்து அடங்கும். ஓகேங்களா? இப்போ இந்த கண்மணியே கண்ணுறங்குன்னு சொல்லக்கூடிய இந்த செய்யுள்ல பாத்தீங்கன்னா ஒரு தாலாட்டு பாடலை கொடுத்துருக்காங்க. அந்த தாலாட்டு பாடலை பத்தி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஆறாரோ ஆரிரரோ ஆறாரோ ஆரிரரோ நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ, தந்தத்திலே தொட்டில் கட்டி தங்கத்திலே பூ இழைத்து செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனும், வாழை இலை பரப்பி வந்தாரை கை அமர்த்தி சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ, குளிக்க குளம் வெட்டி குளம்வாழ அணை கட்டி பசியை போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ, கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்மணியே கண்ணுறங்குன்னு சொல்லக்கூடிய நாட்டுப்புற பாடலை வந்து இந்த செய்யுள கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் சொல்லக்கூடிய டாபிக்ல நந்தவனம் சொல்லக்கூடிய சொல்லுக்கு வந்து பூஞ்சோலை என்பது பொருள். அதே மாதிரி பார்னா உலகம், பண்ணா இசை, இழைத்துனா பதித்து. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொகை சொற்களினுடைய விளக்கம் கொடுத்திருக்காங்க. முத்தேன் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா கொம்பு தேன், மலை தேன், கொசு தேன். முக்கணி என்பது மா, பலா, வாழை. முத்தமிழ் சொல்லக்கூடியது இயல், இசை, நாடகம். ஓகேங்களா? இயல் தமிழ் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துது. இசை தமிழ் பாத்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளத்தை வந்து மகிழ்விப்பது. அதே மாதிரி நாடக தமிழ் என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா உணவில் கலந்தது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்தி வளர்த்தமிழ்ல நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாடலினுடைய பொருள் கொடுத்திருக்காங்க. தமிழ் சோலையில் பூவிடைத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயோ, தங்கப்பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்லமாய் உறங்க வந்த சேர நாட்டின் முத்தேனோ, இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டின் முக்கனியோ, குளம் வெட்டி அணை கட்டி குடிமக்களின் பசியை போக்கும் பாண்டிய நாட்டின் முத்தமிழோ, கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்ல பாத்தீங்கன்னா மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காப்பியம் இருக்கு. மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம யாரை சொல்வோம்னு பாத்தீங்கன்னா சேர, சோழ, பாண்டியர்கள் தான் வந்து மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வோம். இந்த மூவேந்தர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு காப்பியம் எதுன்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை சொல்லுவாங்க. ஏன்னா இதுல சேர, சோழ, பாண்டியர்களை பத்தி வந்து பேசியிருப்பாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மூவேந்தர் காப்பியம் என்று அழைக்கப்படும் காப்பியம் எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க. அதற்கு ஆன்சர் வந்து சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூல்வெளி கொடுத்திருக்காங்க. தாலாட்டு பாத்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தாலாட்டு பாடல்களை வந்து வேற விதமா எப்படி சொல்வாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நாட்டார் பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கிராமிய பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, நாடோடி பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா வாய்மொழி இலக்கியங்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. தாள் என்பதற்கு நாக்கு என்று பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு, தாள் கூட்டல் ஆட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடும் பாடல் தாலாட்டு. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு கூடுதல் தகவல் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சேர, சோழ, பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்களுடைய கொடி என்ன, அவங்களுடைய மலர் என்ன, அவங்களுடைய துறைமுகம் என்ன, அவங்களுடைய தலைநகர் என்னன்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. சேரர்களுடைய கொடி என்னன்னு பாத்தீங்கன்னா வில், அம்பு. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சோழர்களுடையது வந்து புலி. அதே மாதிரி பாண்டியர்களது வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை மீன்கள். ஓகேங்களா? ரெட்டை மீன்கள் பொறிக்கப்பட்ட கொடி, அந்த கொடி. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புலி சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு இன்னொருத்தர் யார் வச்சிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரும் தன்னுடைய கொடியில வந்து பாத்தீங்கன்னா புலி உருவம் பொறிக்கப்பட்ட கொடியை வந்து வச்சிருந்தார். ஓகேங்களா? புலி உருவம் பொறிக்கப்பட்ட கொடியை வந்து சோழர்கள் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திப்பு சுல்தானும் வந்து தன்னுடைய கொடியில வந்து பாத்தீங்கன்னா புலி உருவம் பொறிக்கப்பட்டு வச்சிருப்பார். ஓகேங்களா? இது ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய துறைமுகங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா முசிறி, தொண்டி வந்து பாத்தீங்கன்னா சேரர்களுடையது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புகார் வந்து சோழர்களுடையது. கொற்கை வந்து பாத்தீங்கன்னா பாண்டியர்களுடையது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய தலைநகரம் என்னென்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சேரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வஞ்சி, கரூர். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சோழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புகார், உறையூர். அதே மாதிரி பாண்டியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. இவங்களுடைய மலர்கள் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சேரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேரர்களுக்கு வந்து பனம்பு மாலை. ஓகேங்களா? பனம்பு மாலை. சோழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்திப்பூ மாலை. அதே மாதிரி பாண்டியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேப்பம்பூ மாலை. ஓகேங்களா? சேரர்களுக்கு வந்து பனம்பூ, சோழர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்திப்பூ, பாண்டியர்களுக்கு வந்து வேப்பம்பூ. இது வந்து கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கற்பவை கற்றபின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. மதிப்பீடுக்கு வாங்க போலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்களா? அதுல பாத்தீங்கன்னா பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து குறில் ஈ. ஓகேங்களா? குறில் ஈ.
பாட்டு கூட்டல் இசைத்து. ஓகேங்களா? பாட்டு இசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து, குறில் ஈ இதற்கான ஆன்சர். கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஆ, கண் கூட்டல் உறங்கு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாழை கூட்டல் இலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா குறில் ஆ, வாழை இலை. ஓகேங்களா? கை கூட்டல் அமர்த்தி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பார்த்தீங்கன்னா கை அமர்த்தி, குறில் ஈ அதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த. ஓகேங்களா? குறில் ஆ இதற்கான ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குருவினா கொடுத்துருக்காங்க. குருவினால பார்த்தீங்கன்னா இப்பாடலில் குறிப்பிடப்படும் மூன்று நாடுகள் யாவை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையாக நாட்டுப்புற பாடல் கூறுவது யாது? கண்மணியே கண்ணுறங்கு பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. சிறுவினா, தாய் தன் குழந்தையை எவ்வாறெல்லாம் பாராட்டுகிறாள்? சிந்தனை வினா, வாய்மொழி இலக்கிய வகையின் பெயர்களை தொகுக்குக. குழந்தைகளை கொஞ்சுவதற்கும் பயன்படுத்தப்படும் சொற்களை தொகுக்குக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் நடத்தின இந்த செய்யுள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் நடத்தின இந்த செய்யுள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ பற்றின கருத்தினை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.